வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. புழல் சூரப்பேட்டில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் தெற்கு பகுதி 32வது ஆ வட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் பிளஸ் ஃபவுண்டேஷன் சார்பில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா சென்னை புழல் அடுத்த சூரப்பட்டு சமுதாய நலக்கூட்டத்தில் நடைபெற்றது. மாதவரம் தெற்கு பகுதி கழக துணைச் செயலாளர் விஜயலட்சுமி ஆனந்த் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் கலந்து கொண்டு சுமார் 600க்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களையும் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் 32வது ஆ வட்ட கழக செயலாளர் துரை ஸ்ரீ ராமுலு, 32வது வட்ட கழக செயலாளர் எம். சரவணன், மாவட்ட பிரதி டி. ரமணன், வட்ட துணைச் செயலாளர் கௌதம் பாலாஜி, பகுதி துணைச் செயலாளர் இ. மோகன், மாவட்ட பிரதி MP. Natarajan, Sathyanarayanan, M. Sekar Alphonse, Ezhil Sekar, பகுதி பிரதிநிதி கோபிநாத், யுவராஜ், சாய்லட்சுமி மற்றும் வட்ட கழக உறுப்பினர்கள், மகளிர் சுய உதவி குழுவினர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
வாங்கணும்னா கொஞ்சம் போங்கம்மா அப்படிமா.
இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா.
இது கரெக்டாக இருக்கு. இது முடிச்சு.
லைன்ல வாடா, டேய், லைன்ல வாடா.